இன்றைய வசனம்: ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். 1 கொரிந்தியர் 1:27. ஆகவே பிரியமானவர்களே, நாம் நமது ஞானத்தை குறித்தோ நமது பலத்தை குறித்தோ எப்பொழுதும் பெருமை பாராட்டக்கூடாது. அனைத்தும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுள் அடங்கியிருக்கிறது. நாம் எப்பொழுதும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பில் வழிநடத்தி செல்வோமாக. ஆமேன்.